ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கில் ஒரு முக்கியமான டிப்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இது நிறைய பேருக்கு வரக்கூடிய ஒரு டவுட்டும் கூட. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லாஸ்ட்டாக ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணுறோம். சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த டவுட் அப்படிங்கிறது வரும். இந்த மாதிரி வச்சு நீங்கள் செக் பண்ணும்போது ஃப்ரண்ட்டை விட பேக்குடைய அளவு அதிகமாக இருக்குது, அல்லது பேக்கை விட ஃப்ரண்ட்டோட அளவு அதிகமாக இருக்குது, தெரியல, எத்தனை ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணாலும் இந்த ஃபால்ட் வந்து திருப்பி திருப்பி வந்து வந்துட்டே இருக்குது, அந்த மாதிரி நீங்கள் கேட்குறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் அளவு ப்ளவுஸை வச்சு கட் பண்ணாலும் சரி, அல்லது நீங்கள் நேரடி அளவு எடுத்தாலும் சரி, ஏற்கனவே நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி கட்டிங் கரெக்டாக போடணும், நேரடி அளவு எடுத்தால் எப்படி வந்து நம்ம கட்டிங் போடணுங்கிறது எல்லாத்துக்குமே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். சரியான மெஷர்மெண்ட் வச்சு நீங்கள் வந்து ப்ளவுஸ் கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஃபால்ட் அப்படிங்கிறது வராது. ஒருவேளை நீங்கள் கரெக்டாக கட் பண்ணிட்டீங்க, ஸ்டிச் பண்ணிட்டு பார்க்கும்போது இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வருது அப்படின்னா அது எதனாலெல்லாம் வருது அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். இதில் நீங்கள் என்ன ஃபால்ட்டு பண்ணீங்களோ, என்ன தவறு பண்ணீங்களோ அதை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இங்கே ஸ்லீவ் வந்து மடிச்சு தப்போம் இல்லையா, பிளெயின் ப்ளவுஸாக இருந்தால் மடிச்சு தப்போம், லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் அடித்து திருப்புவோம். ஏதோ ஒரு மெத்தடில் நம்ம ஸ்டிச் பண்ணுறோம். இதை நீங்கள் இப்படி ஸ்டிச் பண்ணிவிட்டு கரெக்டாக ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி கீழே வந்து கரெக்டாக எடுத்து வச்சுட்டு நீங்கள் இப்படி போட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஸ்லீவுடைய இந்த ஹைட் இருக்கு இல்லையா, இந்த ஹைட் ரெண்டும் சரியாக நமக்கு இருக்கணும். அப்போ ஒன்றும் மேலே கீழே இருக்குது அப்படின்னா நம்ம இங்கே கீழே மடித்து தைக்கிறதுலையோ அல்லது அடித்து திருப்புறதுலையோ ஒரு பக்கம், அதாவது இந்த இடத்த விட இந்த இடம் நமக்கு வந்து கொஞ்சம் கூட குறைய நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த ஹைட் வந்து உங்களுக்கு கூட குறைய வரும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், இங்கே கழுத்து ஏற்றுறதுக்கு முன்னாடி, சாரி கையை வந்து ப்ளவுஸ் பீஸ் கூட வச்சு தைக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் இதை வந்து செக் பண்ணிக்கணும். கை வந்து நம்ம சரியான அளவில் மடித்து தைச்சிருக்கோமா அப்படிங்கிறது. முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, தையலுக்குன்னு நம்ம விட்ட பகுதிகளை கண்டிப்பாக நம்ம ஸ்டிச் பண்ணிடணும். அதை விட கம்மியாகவோ அதை விட அதிகமாகவோ நீங்கள் ஸ்டிச் பண்ணிடக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். இந்த போர்ஷன் இல்லை, எந்த போர்ஷன் எடுத்துக்கிட்டாலும் தையலுக்காக விட்ட பகுதியை நீங்கள் தைச்சிடணும். இப்போ ஃபஸ்ட்டு கை வந்து நீங்கள் செக் பண்ணிட்டீங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பேக் சைடு நம்ம கீழே மட்டும்தான் நம்ம மடித்து தைப்போம் அல்லது பீஸ் கொடுத்து நம்ம திருப்புவோம். அந்த மாதிரி இங்கேயும் சைடில் வந்து நம்ம நாச்சஸ் போடுவோம். இதுவும் நம்ம சரியான அளவில் தான் மடித்து தைச்சிருக்கிறோமா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அது எப்படி செக் பண்ணணும்னா, நீங்கள் கீழே வந்து மடித்து தைச்சு முடிச்சோன்னே இந்த ப்ளவுஸுடைய ஹைட் வந்து நீங்கள் அளந்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை விட குறைவாக இருக்கா அதிகமாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் இங்கே மடித்து தைக்கிறத நீங்கள் கொஞ்சம் அதிகமாக தைச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அளவு ப்ளவுஸோட உயரம்ங்கிறது உங்களுக்கு குறையும். அப்படி குறையும் போது என்னாகும், ஒருவேளை நீங்கள் ஃப்ரண்ட் தட்டு கரெக்டாக எடுத்திருக்கீங்க, ஃப்ரண்ட்டில் பட்டி ஜாயினில் சரியாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டு கூட வச்சு இப்படி செக் பண்ணி பார்க்கும்போது பேக்கோட அளவு குறையும். ஏன்னா நீங்கள் இங்கே அதிகமாக மடித்து தைச்சிருப்பீங்க. ரெண்டாவது இங்கே ஷோல்டர் ஜாயிண்ட், ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு கால் இன்ச் அல்லது ஆஃப் இன்ச் அப்படிங்கிறத விடுவோம். ஆஃப் இன்ச்சுனா ஆஃப் இன்ச்சு தைச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கணும். அப்போது ஃபஸ்ட்டு கீழே மடிச்சோன்னே செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஷோல்டர் ஜாயிண்ட்டும் பண்ணிவிட்டு இந்த ஹைட் வந்து சரியாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிடணும். இந்த ஹைட்டு சரியாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு பேக்கில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. நமக்கு கூட குறைய வருது அப்படின்னா நம்ம ஃப்ரண்ட்டில் தான் ஏதோ மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? பெரும்பாலும் பேக்கில் மிஸ்டேக் வர்றதுக்கு இது ஒன்று தான் ரீசனாக இருக்க முடியும். அடுத்தது ஃப்ரண்ட்டில் ஃப்ரண்ட்டில் நமக்கு என்னென்ன மிஸ்டேக் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து இந்த வளைவு வந்து எடுப்போம் இல்லையா, ஃப்ரண்ட் பீஸில் இது கட் பண்ணும்போது நமக்கு நெக்கு, ஆம்ஹோல் சைடு இந்த இடம் வரந்து இங்கே இந்த வளைவு வரையும் போது உங்களுக்கு இந்த வளைவுடைய சுற்றளவு அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு சரியாக இருக்கா, அல்லது நீங்கள் நேரடியாக அளவு எடுக்கிறீங்கன்னா இடுப்பு சுற்றளவு, அதாவது இந்த பஸ்ட்டுக்கு கீழே நம்ம ஒரு ரவுண்டு எடுக்கணும். சப்போஸ் உங்களால் அதை எடுக்க முடியலன்னா இந்த வேஸ்ட் ரவுண்டை விட இந்த இடுப்பு சுற்றளவை விட ஒரு கால் இன்ச்சோ ஒரு ஆஃப் இன்ச்சோ நமக்கு இந்த இடத்துல அதிகமாக நமக்கு வரும். அந்த அளவுக்கு இது சரியாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு அந்த இடம், இப்போ இங்கேருந்து நான் இங்கே தையல் இங்கேருந்து இங்கே வர்றதுக்கு நான் போடுறேன் அப்படின்னா, இப்போ இங்கேருந்து இது வரைக்கும் நான் இப்போ ஸ்டிச்சஸ் நான் போடுறேன் அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல நமக்கு தையல் வரப்போகுதுன்னா இங்கேருந்து இந்த பெண்டு வரக்கூடிய இடம் அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு நமக்கு சரியாக இருக்கான்னு பார்க்கணும். அப்போ இந்த அளவு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு இப்போ இந்த இடத்துல இருந்து இது வரைக்கும் இருக்கக்கூடிய ஹைட்டு நம்ம சரியாக எடுத்திருக்கோமா அப்படின்னு பார்க்கணும். நம்ம இந்த ஹைட்டை தான் பார்க்கணும். நம்ம இங்கே வந்து ஹைட் வந்து நமக்கு கூடலாம் குறையலாம். இப்போ இங்கே விட இங்கே பார்க்கும்போது அளவு உங்களுக்கு குறையதான் செய்யும். இந்த இடத்துல நமக்கு அதிகமாக இருக்கும். அப்போது நீங்கள் இந்த சைடுடைய உயரம் நீங்கள் மார்க் பண்ணுறது எங்கே மார்க் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பார்க்கணும். கரெக்டாக நீங்கள் இதை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃப்ரண்ட்டில் நெக்கு மார்க் பண்ணிடுவோம், ஆம் ஹோல் பேக்கோடைய அளவு வச்சு நம்ம மார்க் பண்ணிடுவோம், ஃப்ரண்ட் உயரம் மார்க் பண்ணிடுவோம். இப்போ நெக் இருக்கிறதுனால நெக்கிலிருந்து கீழே இந்த பட்டி ஜாயிண்ட் வரைக்குமான அளவுகளும் நம்ம மார்க் பண்ணிடுவோம். இந்த சைடுடைய உயரம் எந்த இடத்துல மார்க் பண்ணுறதுங்கிறது நமக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா இங்கேருந்து நேராக மார்க் பண்ணுறதா இல்லை இந்த அளவு கொஞ்சம் அதிகமாக வேணும்னா இன்னும் வெளியில் தள்ளி மார்க் பண்ணுறதாங்கிற ஒரு கன்ஃபியூஸ் வரும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த அளவை நீங்கள் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸில் இருந்தாலுமே இந்த அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. நீ அதே மாதிரி இந்த ஃப்ரண்ட் பீஸில் நீங்கள் இந்த வளைவு வரையும் போது இந்த கேப் வந்து நீங்கள் அளந்து பார்த்துட்டு எந்த இடத்துல தையல் வரணும், தையலுக்கு வெளியில் எவ்வளோ ஸ்டிச்சஸ்க்கு வேணுங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ இங்கே எங்கே ரெடி அளவோ அங்கேருந்து இந்த ஆம்ஹோலில் வரைக்கும் எவ்வளோ உயரம் வேணுமோ அந்த உயரத்தை மட்டும் நீங்கள் இங்கே மார்க் பண்ணணும். எக்ஸ்ட்ராவாக நீங்கள் பட்டி ஜாயிண்ட்டுக்கும் ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கும் நீங்கள் எவ்வளோ தேவையோ அவ்வளவு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். இந்த அளவு நீங்கள் சரியாக எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டுடைய உயரம் அதிகமாக உங்களுக்கு வந்து வராது. அதுவே குறைவாக எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அளவு குறைவாக வரும். அப்போ இந்த அளவு சரியாக எடுத்திருக்கீங்களா அப்படிங்கிறத பாருங்கள். ரெண்டாவது அதே போல தான் பட்டியுடைய உயரமும். பட்டியோட உயரம் எடுக்கும்போதும் இப்போ இந்த இடத்துல இருக்கிற உயரத்துக்கும் இந்த இடத்துல இருக்கிற உயரத்துக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். பட் நம்ம அளவு எடுக்கும்போது இங்கே இருக்கக்கூடிய ரெடி அளவு தான் நம்ம எடுப்போம். அப்போ இந்த அளவு நம்ம எதுவும் அதிகமாக வச்சுருக்கோமா குறைவாக விட்டுருக்கோமான்னு பார்க்கணும். அடுத்தது இந்த இடத்துல இருக்கக்கூடிய தையல் நம்ம இந்த பீஸையும் இந்த பீஸையும் வச்சு ஜாயின் பண்ணும்போது நம்ம ஆஃப் இன்ச்சுனா ஆஃப் இன்ச்சு தான் தைச்சிருக்கோமா, கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு தான் தைச்சிருக்கோமா அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கணும். இந்த இடத்துல நீங்கள் குறைவாக ஜாயின் பண்ணிட்டீங்க, ஆஃப் இன்ச்சு ஸ்டிச்சஸ்க்கு விட்டுட்டீங்க, தைக்கும்போது நீங்கள் ஒரு கால் இன்ச்சு தான் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இந்த மொத்த உயரம் உங்களுக்கு அதிகமாகும். அதே மாதிரி நீங்கள் அதிகமாக பிடிச்சிட்டிங்கனாலும் இந்த உயரம்ங்கிறது குறையும். அது மாதிரி இங்கே கீழே வந்து நீங்கள் மடித்து தைக்கிற மாதிரி இருந்தால் இந்த இடத்துலையும் சரியான அளவு தான் மடித்து தைச்சிருக்கீங்களான்னு பாருங்கள். ஒன்றே ஒன்று தான், நீங்கள் அளவுக்கு நீங்கள் பேக்கில் மடித்து தைக்கிறதா இருக்கட்டும், இல்லை பட்டி ஜாயிண்டாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் இங்கே ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போதாக இருக்கட்டும், தையலுக்குன்னு விட்ட பகுதியை நீங்கள் ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு சரியாயிடும். நீங்கள் கட்டிங்கில் மிஸ்டேக் வந்து இந்த இடத்துல தான் அதிகமாக மிஸ்டேக் வரும். ஸோ இந்த இடத்துல கட்டிங்கில் மிஸ்டேக் வராமல் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? அப்போ இந்த இடத்துல தான் உங்களுக்கு ஃப்ரண்ட் வந்து கூடுது குறையுதுங்கிறது இந்த இடத்துல வரக்கூடிய அளவு நம்ம எடுக்கிறதுலையோ கட் பண்ணுறதுலையோ மிஸ்டேக் பண்ணாதான் இந்த மிஸ்டேக் அப்படிங்கிறது வரும். ஸோ நீங்கள் என்ன ஃபால்ட்டு பண்ணுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்து அதை சரி பண்ணிக்கோங்க. இப்போ ஒருவேளை இந்த மாதிரி பேக்கை விட ஃப்ரண்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கட்டிங் போட்டுட்டோம், ஸ்டிச்சிங் எல்லாம் முடிக்க போகிறோம். அப்போ இந்த இட இப்போ வந்து நம்ம எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சுக்குள்ளே டிஃப்ரெண்ட் வருது. இப்போ பேக்கும் ஃப்ரண்ட்டும் இப்படி நம்ம பிடிச்சு பார்க்கும்போது ஒரு ஆஃப் இன்ச்சு டிஃப்ரெண்ட் வருது அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல ஒரு கால் இன்ச்சு வந்து நீங்கள் பிடிச்சு தைக்கலாம். அப்படி தைக்கிறது நீங்கள் இங்கே வரையும் வந்து பிடிச்சு தைச்சிடக்கூடாது. இந்த டாட் வந்து நம்ம பிடிச்சிருக்கோம் இல்லையா, இங்கே இருந்து இப்போ இங்கேருந்து அப்படியே ஒரு கால் இன்ச்சு நீங்கள் பிடிச்சி இங்கே வர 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 இங்கே பழைய தையலில் கொண்டு வந்து இங்கே முடிச்சிடணும். அப்போ இங்கே கால் இன்ச்சு நீங்கள் பிடிக்கும்போது இங்கிட்டு ஒரு கால் இன்ச்சு இங்கிட்டு ஒரு கால் இன்ச்சு உங்களுக்கு குறையும். அப்போ அந்த ஆஃப் இன்ச்சுங்கிறது நமக்கு ஈக்குவல் ஆகிடும். இதை விட இன்னுமே உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல சின்னதாக ஒரு டாட் அப்படிங்கிறது இப்படி வந்து நீங்கள் பிடிக்கலாம். நீங்கள் டாட்டுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் தையலுக்கு இடம் விட்டுருந்தீங்க அப்படின்னா அந்த டாட்டு வந்து கொஞ்சம் இந்த டாட்டுக்கு பக்கமாக ஒரு ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு வரைக்கும் நீங்கள் இது வரைக்கும் பிடிக்கலாம், அளவு ப்ளவுஸில் இருக்குங்கிற பட்சத்தில். இல்லை நீங்கள் வந்து இந்த லூஸ்க்காக நீங்கள் கரெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு சைடு ஜாயிண்ட் வர்றதுலேருந்து ஒரு மூணு இன்ச்சுக்குள்ளேயே நீங்கள் இந்த டாட்டை வந்து முடிச்சிருங்க. ரொம்ப நெருக்கமாக கொண்டு வந்தீங்க அப்படின்னா கஸ்டமருக்கு வந்து அது கம்ஃபர்டபுளாக இருக்காது. அவங்க மூணு டாட்டே பிடிச்சி போட்டு பழகியிருப்பாங்க. நம்ம இந்த இடத்துல சரி பண்ணுறதுக்காக நீங்கள் இங்கே டாட் பிடிக்கிறீங்க அப்படின்னா இது சின்ன அளவில் நீங்கள் பிடிச்சிங்கன்னா போதும். ஓகேவா? அப்போ இந்த அளவில் இங்கே ஒரு டாட் பிடிக்கும்போது ஒரு ஆஃப் இன்ச்சுங்கிறது நமக்கு குறையும். அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு இங்கே பிடிச்சு பாருங்கள், இதுவும் சரியில்லை இன்னும் அதிகமாக இருக்குன்னா மட்டும் இங்கே நாலாவதாக ஒரு டாட் வந்து பிடிங்க. நார்மலாகவே வந்து இந்த மாதிரி வச்சு பார்த்துட்டு அதிகமாக இருக்குது நம்ம இங்கே பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பிடிக்காதீங்க. ஃபஸ்ட்டு ஆப்ஷனாக இதை எடுத்துக்கோங்க, ரெண்டாவது ஆப்ஷனாக இதை எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ இது வந்து முன்பக்கம் அதிகமாக இருந்ததுன்னா அது மாதிரி ஸ்லீவ் ஜாயிண்ட் வந்து நீங்கள் பண்ணும்போது இந்த இடத்துல கொஞ்சம் அதிகமாகவும் இந்த சைடு நீங்கள் குறைவாகவும் பண்ணிட்டீங்க அப்படின்னா சைடு ஜாயின் பண்ணும்போது இந்த இடத்துல உங்களுக்கு ப்ளஸ் மார்க் மாதிரி வராது. அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க.
இப்போ பேக்கில் வந்து எனக்கு அளவு அதிகமாக இருக்குது, இப்போ பேக்கில் வந்து எனக்கு அளவு அதிகமாக இருக்குது, அப்போ நான் என்ன செய்யறது அப்படின்னா நீங்கள் பேக்கில் இங்கே மடித்து தைச்சிருக்கிறத கொஞ்சம் பிரித்து விட்டுட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் மடித்து விட்டு தைக்கணும். ரொம்ப மெயினான ரீசன் என்னென்னா ப்ளவுஸோடைய ஹைட் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் தான் நீங்கள் இதை செய்யணும். ப்ளவுஸோட ஹைட்டு சரியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃப்ரண்ட்டோட அளவை தான் நீங்கள் வந்து அதிகப்படுத்தணும். ஓகேவா? சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ பேக்கோட உயரம் நமக்கு சரியாக இருக்குது, ஆனால் சைடு ஜாயின் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வந்து குறையுது, பேக் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா இப்போ பேக்கோட அளவு சரியான அளவு தான் இருக்குது. அப்போ ஃப்ரண்ட் அளவு குறையுதுன்னா நீங்கள் ஃப்ரண்ட்டோட அளவு அதிகப்படுத்துறதுக்கு ஏதாவது முடியுமா அப்படிங்கிறத பார்க்கணும். ஃப்ரண்ட்டோட அளவு அதிகப்படுத்தணும் அப்படின்னா இந்த இடத்துல போட்டிருக்கக்கூடிய தையலை கொஞ்சமாக நீங்கள் கொஞ்சம் மேலே ஏற்றி வந்து நீங்கள் போடலாம். எப்படி இங்கே பிடிச்சி தைக்கிறதுக்கு சொன்னோமோ அதே மாதிரி தான் கொஞ்சம் மேலே ஒரு ஆஃப் இன்ச்சுக்குள்ளேனா கொஞ்சம் மேலே ஏற்றி நம்ம வந்து போடலாம், அதை சரி பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இன்னொரு டிப்ஸ் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த நம்ம டாட் பிடிச்சிருக்கோம் இல்லையா, இந்த டாட் வரைக்கும் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. இந்த டாட்லேருந்து இந்த டாட் வரைக்கும் அப்படியே விட்டுட்டு இந்த டாட்டுக்கு பின்னாடி போட்டிருக்கக்கூடிய தையலை வந்து நீங்கள் பிரிச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் வச்சு இந்த டாட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடியதில் ஒரு ஆஃப் இன்ச் அப்படியே நீங்கள் இந்த தையலை பிரிச்சுட்டு ஒரு ஆஃப் இன்ச் அப்படியே நீங்கள் அப்படியே மேலே தள்ளி மடித்து தைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இது வரைக்கும் ப்ளவுஸோட ஹைட் வந்து உங்களுக்கு சரியாக இருக்கும். இந்த சைடு ஜாயின் பண்ணக்கூடிய இடம் மட்டும் தானே. அப்போ நம்ம இங்கே என்ன செஞ்சுக்கலாம், இங்கேருந்து நம்ம ஒரு இன்னொரு வீடியோவில் கூட நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இந்த இடம் வந்து இப்படி ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்து உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கும். இதுக்குன்னு நான் தனியாக ஷார்ட்ஸ் கூட போட்டிருக்கேன். இப்போ இங்கேருந்து இது வரைக்கும் நேராக இருக்கும், இந்த சைடும் இந்த சைடும் நமக்கு இப்படி கீழே வளைஞ்ச மாதிரி இருக்கு இல்லையா, இதை ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு இப்படி நேராக கட் பண்ணி நம்ம எக்ஸ்ட்ரா பீஸ் கொடுத்து திருப்பணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி நீங்கள் இப்படி ஒன்றரை இன்ச்சுக்கு நீங்கள் இப்படி மடித்து தைச்சிருக்கீங்கன்னா அப்படி செய்ய முடியாது. அப்போ நீங்கள் இந்த பக்கம் வந்து கொஞ்சம் நீங்கள் குறைக்க வேண்டியது இருக்கும். ஓகேவா? நீங்கள் இதையும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் இப்போ தான் பிகினராக இருக்கீங்க, எனக்கு அது வந்து சரியாக தெரியல புரியல அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கோங்க, ஃப்ரண்ட் ரெடி பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்டில் நீங்கள் இந்த கப் டாட் எல்லாம் பிடிச்சிட்டு பட்டியெல்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பேக்கு மடித்து தைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி நீங்கள் மேலே போட்டு இந்த சைடுடைய அளவு நீங்கள் செக் பண்ணணும். இங்கே செஸ்ட்லேருந்து இங்கே சைடோட அளவு எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு ஒரு மார்க் வந்து பண்ணிவிட்டு அந்த அளவு பேக்கோட உயரத்துக்கு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் மடித்து தைக்கலாம். அப்படி செய்யும்போது உங்களுக்கு நீங்கள் இப்படி அளந்து பார்க்கும்போதே தெரிஞ்சிரும் இல்லையா, நமக்கு பேக்கில் எந்த அளவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பீஸ் கொடுத்து திருப்பலாம் அல்லது இந்த மாதிரி மடித்து தைச்சிக்கலாம். ஸோ இதையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கான டீட்டெயில் வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.